நண்பர்களே, கிறிஸ்தவ சொந்தங்களே, இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கம் 1962 தொடங்கி 1965 நிறைவு பெற்ற இத்திருச்சங்கம் தற்கால மரியலுடைய தடங்களை சுட்டிக்காட்டியது. அந்த தடங்களில் தற்கால மரியியல் அல்லது மறுமலர்ச்சி மரியியல் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதனை நாம் ஏற்கனவே கண்டோம். விவிலிய அடிப்படை, கிறிஸ்து மையம், திருச்சபை தொடர்பு ஆகிய மூன்று சித்தாந்தங்களை அதன் பின்னணியில் அன்னை மரியா பார்க்கப்பட வேண்டும், விளக்கப்பட வேண்டும் என்ற வத்திக்கான் திருச்சங்கத்தினுடைய விருப்பத்தின்படி இப்பொழுது எப்படி அன்னை மரியாவை நாம் பார்க்கிறோம் என்று பார்க்கலாம். அப்படி பார்க்கிற பொழுது காலத்தால் முதலில் எழுதப்பட்டது மார்க்கு நற்செய்தி என்று கண்டோம். கிபி 60 முதல் 65க்குள் எழுதப்பட்ட நற்செய்தி. இந்த நற்செய்தி நூல்கள் நான்கிலே இரண்டு நற்செய்தி நூல்கள் இயேசுவினுடைய பணிவாழ்விலிருந்து தான் ஆரம்பமாகின்றன. அவருடைய திருமுழுக்கிலிருந்து ஆரம்பமாகி இயேசுவினுடைய உயிர்ப்பு விண்ணேற்றத்திலே நிறைவு பெறுகின்றன. இரண்டு நற்செய்திகள் மட்டும், மத்தேயு, லூக்கா ஆகிய இருவர் மட்டும் இயேசுவினுடைய பிறப்பிலிருந்து அவர்களுடைய நற்செய்திகளை ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. திருச்சபையின் தொடக்க காலத்தில், அதாவது ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பை ஒட்டிய ஆண்டுகளிலே, அவர் அவருடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு ஆகிய மூன்று மறைப்பொருள்கள் இவற்றின் வழியாக அல்லது பாஸ்கா மறைபொருள் என்று ஒரே மறைபொருள் என்று அழைக்கப்படுகிற இந்த மூன்று நிகழ்வுகள் வழியாகத்தான் அவர் இறைமகன் என்ற கருத்து மக்களிடையே, கிறிஸ்தவர்களிடையே மேலோங்கி இருந்தது. அதன் காரணமாகத்தான் இரண்டு நற்செய்தியாளர்கள் மார்க்கும் யோவானும் தங்களுடைய நற்செய்தியை இயேசுவினுடைய பணிவாழ்விலிருந்து ஆரம்பிக்கிறார்கள். அப்படி எழுதப்பட்ட நற்செய்திகளில் ஒன்று மார்க்கு நற்செய்தி. இந்த மார்க்கு நற்செய்தியிலே அன்னை மரியாள் பற்றி எத்தனை குறிப்புகள் காணப்படுகிறது என்று பார்ப்பதற்கு முன் ஒட்டுமொத்தமாக அன்னை மரியா பற்றி 4 நற்செய்தி நூல்களிலும் எத்தனை குறிப்புகள் காணப்படுகின்றன என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது மொத்தமாக 4 நற்செய்தி நூல்களிலும் அன்னை மரியா பற்றி 20 குறிப்புகள் காணப்படுகின்றன. இந்த 20 குறிப்புகளை 6 தலைப்புகள் கீழ் நாம் கொண்டு வரலாம். 1 குடும்பம், 2 உறவினர் பற்றிய தர்க்கம், 3 அன்னை மரியா பற்றிய புகழ், 4 கானாவூர் திருமணம், 5 சிலுவை அடியில் மரியா, 6 குழந்தை பருவ நிகழ்ச்சியுரைகள். இப்படி 6 தலைப்பின் கீழ் 20 குறிப்புகளை நாம் கொண்டு வரலாம். இது தவிர்த்து பிற புதிய ஏற்பாட்டு நூல்களிலே 3 குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 4:4 காலம் நிறைவுற்ற போது கடவுள் தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்று பவுல் ஒரு குறிப்பு கொடுக்கிறார். திருத்தூதர் பணி 1:12-14, இயேசுவினுடைய விண்ணேற்றத்திற்கு பிறகு திருத்தூதர்களும் பிற பெண்களும் அன்னை மரியாவோடு இணைந்து இயேசு வாக்களித்த தூய ஆவியாருக்காக வேண்டிக் கொண்டிருந்தார்கள் என்ற குறிப்பு தரப்படுகிறார். திருவெளிப்பாட்டு நூல் கதிரவனை ஆடையாகச் சூடி 12 விண்மீன்களை தன்னுடைய நெற்றியிலே சூடியிருந்த பெண்மணி பற்றி பேசுகிறார். இப்படி இந்த 3 குறிப்புகள் அன்னை மரியா பற்றிய நற்செய்தி அல்லாத குறிப்புகள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் குழந்தை பருவ நிகழ்ச்சியுரை தராத மார்க்கு நற்செய்தி அன்னை மரியாவை பற்றி என்ன சொல்கிறது என்று பார்க்க வேண்டும். ஏன் இந்த சொல்லாடலை நான் பயன்படுத்துகிறேன் என்றால், குழந்தை பருவ நிகழ்ச்சியுரைகளிலே ஒருவரை பற்றி அவர் குழந்தையாக இருக்கிற பொழுது நாம் அவரை பற்றி பேசினோம் என்றால் அவருடைய தாயை பற்றி அதிகமாக பேச வேண்டியிருக்கும். அப்படித்தான் லூக்கா நற்செய்தியாளர் இயேசுவினுடைய குழந்தை பருவத்தை பற்றி பேசுகிற பொழுது பல புதிய செய்திகளை தருகிறார். ஆனால் குழந்தை வளர்ந்து வாலிபராகி தனியாக தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிற பொழுது அதிகமாக தாய் இடம்பெறுவதில்லை. அதனால்தான் இந்த 2 நற்செய்தி நூல்களிலும் மார்க்கு, யோவான் ஆகிய நற்செய்தி நூல்களிலே இரண்டு இரண்டு குறிப்புகள் தவிர்த்து வேறு குறிப்புகள் காணப்படவில்லை. மார்க்கு நற்செய்தியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால், முக்கியமாக மார்க்கு நற்செய்தி 3:31 முதல் 35 உள்ள பகுதிதான். அன்னை மரியாவினுடைய வணக்கத்திற்கு எதிரான ஒரு பகுதியாக பார்ப்பது அவர்கள் மேற்கோள் காட்டுவது. இந்த பகுதியை நாம் சற்று எடுத்து விளக்கினால் நமக்கு தெளிவு வரும். மார்க்கு 3:31 இவ்வாறு ஆரம்பிக்கிறது. அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆளனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. இதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். இங்கே இந்த பகுதியை இப்பொழுது பெந்தகோஸ்தே சபையினர் மேற்கோளாக காட்டி மரியன்னை வணக்கத்தை எதிர்க்கிறார்கள். இதனை ஒவ்வொரு படியாக பார்க்க வேண்டும். இயேசு பணிவாழ்விலே தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, நாசரேத்தூரை விட்டுவிட்டு பிற இடங்களுக்கு சென்று போய்த்து கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு பெருங்கூட்டம் இயேசுவை பின்தொடர்கிறது. தினமும் காலை மாலை ஆகிய 2 அல்லது மதியம் ஆகிய நாள் முழுவதுமே மக்கள் கூட்டம் அவர்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவை அவர் பேசுவதை கேட்டு அவர்கள் புலகாங்கிதமடைந்து அவரை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அங்கே ஒரு சூழல் ஏற்படுகிறது. அன்னை மரியாவும் அவருடைய உறவினர்களும் வருகிறார்கள். அவர்களை சகோதர சகோதரிகள் என்று நற்செய்தியாளர் அழைக்கிறார். அவர்கள் வந்து நின்று அவர்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். உம் தாயும் சகோதரரும் சகோதரிகளும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு எதிர்வினையாற்றுகிறார். யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? இவர்களே என் தாயும் சகோதர சகோதரிகளும் என்று சொல்கிறார். இதை எப்படி புரிந்து கொள்வது? இங்கே இரண்டு குடும்பங்களுக்கு இடையே ஒரு சின்ன மோதல் ஏற்படுவதை பார்க்கலாம். என்ன மோதல்? அது ஒரு உரிமை மோதல். இயல்பு குடும்பம் அல்லது இரத்த வழி குடும்பம், நேச்சுரல் ஃபேமிலி. அவர்கள் இயேசுவின் மேல் தங்கள் முன்னுரிமையை, முதல் உரிமையை நிலைநாட்ட முயற்சி செய்கிறார்கள்.
இரண்டாவது குடும்பம் விசுவாச குடும்பம், FaithAndFamily. இந்த இரண்டு குடும்பங்களுக்கும் இடையே ஒரு உரிமை மோதல் நிகழ்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இப்பொழுது இயேசு யார் பக்கம் நிற்கிறார் என்பது கேள்வி. அவருடைய வார்த்தைகள் மிக தெளிவாக சொல்கின்றன. யார் என் தாய், யார் என் சகோதர சகோதரிகள், இவர்களே என் தாயும் சகோதர சகோதரிகளும் என்று தன் சீடர்களை பார்த்து சொல்கிறார் என்றால், அவர் விசுவாச குடும்பத்தின் சார்பாக முடிவெடுக்கிறார். தன்னை விசுவாச குடும்பத்தோடு இணைத்துக் கொள்கிறார் என்பது தெளிவாகிறது. எப்பொழுது வருகிற கேள்வி, அவர் தன்னை விசுவாச குடும்பத்தோடு ஐக்கியப்படுத்திக் கொண்டார் என்றால் தன்னுடைய இயல்பு குடும்பத்தை, குறிப்பாக அன்னை மரியாவை, தன்னுடைய தாயை அவர் தூரப்படுத்துகிறாரா என்ற கேள்வி எழுகிறார். அதற்கு புனித அகுஸ்தினார், மறை வல்லுநர்கள், மரியன்னை பக்தியை வளர்த்த மறை வல்லுநர்களிலே ஒருவராக நான் குறிப்பிட்டது புனித அகுஸ்தினார். புனித அகுஸ்தினார் ஒரு அழகான செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவை தன் உதிரத்தில் தாங்கும் முன் அவரை தன்னுடைய இதயத்தில் கருத்தரித்திருந்தார் என்று சொல்கிறார். அப்படி பார்த்தீர்கள் என்றால் மீண்டும் அகுஸ்தினாருடைய வார்த்தைகள், அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய உதிரத்தில் ஏற்கும் முன்பே, வயிற்றில் கருவில் ஏற்கும் முன்பே அவர் அவரை தன்னுடைய இதயத்தில் கருத்தரித்திருந்தார். அப்போ எது முதல்ல வர்றது? அவருடைய விசுவாசம், அவருடைய இறை நம்பிக்கை. அவர் அவரை நம்புகிறார். ஆண்டவர் இயேசுவை விசுவசித்த முதல் சீடத்தி அவர். எனவே அன்னை மரியா முதலிலே விசுவாச குடும்பத்தின் அன்னையாக மாறிவிட்டார். அப்படி என்றால் அங்கே ஆண்டவர் இயேசு சொல்லுகிற தாயும் சகோதர சகோதரிகளே முதலிலே இவர் இருக்கிறார், அன்னை மரியா இருக்கிறார் என்று தெளிவாகிறார். எனவே ஆண்டவர் இயேசு தன்னுடைய விசுவாச குடும்பத்திற்கு முன்னுரிமை கொடுத்தார் என்றால் அதிலும் முதலில் நிற்பது அன்னை மரியா. எனவே இந்த விளக்கம் அறியாமல் பேசுகிற பெந்தகோஸ்தே சகோதர சகோதரிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அன்னை மரியாவை ஆண்டவர் இயேசு தன்னுடைய விசுவாச குடும்பத்தின் முதல் நபராக ஏற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம்.
எனவே அன்னை மரியா இயல்பு குடும்பத்தில் அன்னை, விசுவாச குடும்பத்தில் அதற்கு முன்பதாக அன்னையாக இருந்திருக்கிறார். எனவே இப்படி மிக அற்புதமான ஒன்றை, ஏனென்றால் இந்த பகுதி மிக முக்கியமானது நமக்கு. ஆண்டவர் இயேசுவினுடைய நிலைப்பாட்டை தெரிந்து கொள்வதற்கும் அந்த நிலைப்பாடு சுட்டிக்காட்டுகிற அந்த விசுவாச குடும்பம், இயல்பு குடும்பங்கள், இவற்றில் இரண்டிலும் அன்னை மரியா முதன்மை பெறுவதையும் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம். இது தவிர்த்து மார்க்கு நற்செய்தியிலே தரப்படுகிற ஒரு குறிப்பு என்று சொன்னால், மார்க்கு நற்செய்தியாளர் அன்னை மரியாவை பற்றி பேசுகிற பொழுது அன்னை மரியா இயேசுவின் தாய் என்பதனை மிக தெளிவாக சொல்லுகிறார். குறிப்பாக ஆண்டவர் இயேசு யார் என்ற கேள்வி எழுகிறது. அது லூக்கா நற்செய்தியிலே வருகிறது. இவர் தச்சன் மகன் அல்லவோ, இவருக்கு இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது? லூக்கா நற்செய்தி 4. அப்படி வருகிற இடத்திலே இவர் எப்படி சொல்லுகிறார் என்றால், இவர் தச்சரல்லரோ மரியாவின் மகன் அல்லவோ என்ற கேள்வியை அவர் எழுப்புகிறார். ஆனால் மத்தேயு 13:55, லூக்கா 4:22 இவர் தச்சரின் மகன் என்று சொல்கிறார்கள். அவர்கள் தச்சரின் மகன் என்று சொல்லும் பொழுது இவர் தச்சர் அல்லவோ மரியாவின் மகன்தானே என்று சொல்வதை பார்க்கிறோம். எப்படி மார்க்கு நற்செய்தி மிக அழகாக அன்னை மரியாவை இயேசுவின் அன்னை, அவர் விசுவாச சமூகத்தினுடைய தலைமகள் என்பதனை உறுதி செய்வதை மார்க்கு நற்செய்தி தருவதை பார்த்து நாம் மகிழ்கிறோம்.
ரேடியோ வெரிதாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.